அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு முறையில இந்த பதிவு அமைஞ்சிருக்குங்க. வரக்கூடிய சனிக்கிழமை நம்ம எப்பவும் போல கிடந்து வரக்கூடிய ஒரு சாதாரணமான சனிக்கிழமை கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய சனிக்கிழமை, சனிக்கிழமையோடு அமையக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அவ்வளவு மகத்துவமானது, ரொம்ப விசேஷமானது. அதாவது கிடைக்க அரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம் இந்த ஒரு நாள். சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாள் அப்படின்னு சொல்லிடலாங்க. அழகா பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுக்கு உகந்த நாளான சனிக்கிழமையிலேயே வரக்கூடியதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம்னு சொல்லுவோம் நம்ம. வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னா என்ன, நம்ம அன்னைக்கு என்ன செய்யணும், நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை பிரச்சனைகளும் இன்னல்களும் தீரணும் அப்படின்னா இந்த விசேஷமான நாளான 23/12/2023 சனிக்கிழமையோடு அமைந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம என்ன செய்யணும், எந்த ஒரு எளிய பூஜையை செய்யலாம், என்னென்ன நம்ம வீட்டுல வாங்கி வைக்கணும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவுல. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம், முதல்ல வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா அந்த ஒரு விசேஷமான நாள்ல பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்கள்ல இருந்தும் பெருமாள் வந்து வடக்கு வீதி வழியா பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பாருங்க. ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போயிடலாம். அவ்வளவு. அதாவது ஏகாதசிக்கு ஏகாதசி மாசம் மாசம் விரதம் இருந்தோம் அப்படின்னாலே பல பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுல ஏகாதசியிலே ராஜான்னு சொல்லக்கூடியதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி. இப்படிப்பட்ட விசேஷமான ஒரு நாள் ஒவ்வொரு மாசமும் விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் இந்த மாதம் மார்கழியில வரக்கூடிய இந்த ஏகாதசியை தவற விடாம நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னாலே மனசுல என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்குமா. ஒவ்வொரு வருஷமும் சூரியன் வந்து தட்சிணாயனத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உத்தராயணத்துல வந்து நுழைவதற்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புராணப்படி பார்த்தோம்னா விஷ்ணுமூர்த்தி வந்து கருட வாகனத்துல 3 தெய்வங்களோட பூலோகத்திலிருந்து, அதாவது முல்லோகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா பூலோகத்திற்கு நுழைந்து அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளிக்கின்றாராம். அதாவது நமக்கு அதாவது வானிலிருந்து பார்த்தீங்கன்னா பூலோகத்திற்குள் அதாவது வானிலிருந்து பார்த்தீங்கன்னா பூலோகத்திற்குள் நுழைந்து அனைத்து பக்தர்களுக்கும் காட்சி அளிக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த ஏகாதசி முக்கொடி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அஷ்டாதச புராணங்கள்ல தெளிவாவே சொல்லியிருப்பாங்களாம். இந்த நாள்ல சொர்க்கத்திற்கான பாதை திறக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. இந்த நாள்ல விரதம் இருந்தோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான வருஷம் பார்த்தீங்கன்னா தவம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி விரத தேதி, பூஜை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில தெரிஞ்சு அதன்படி பூஜை பண்ணுங்க.
வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னா நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி முக்தி அடையணும் அப்படின்னா உத்தரத்வார தரிசிக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது மார்கழி மாச பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசி உத்தரத்வார தரிசன ஏகாதசி, முக்கொடி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த நாள்ல எல்லா ஆலயங்கள்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வழியாக பக்தர்களுக்கு வந்து பெருமாள் தரிசனம் கொடுப்பார். இதை தரிசிக்க இந்த மாதிரி ஒரு தரிசனத்தை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா முக்தி அடைவோம்னு சொல்லுவாங்க. ஏகாதசி அப்படின்னாலே 11, அதாவது 5 கர்மேந்திரியங்கள், 5 புலன்கள் மற்றும் மனம், மொத்தம் 11 ஏகாதசி பார்த்தீங்கன்னா அதற்கான அர்த்தமா தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு தீட்சை, அதாவது விரதம் இருந்து நம்ம தீட்சை பெறுவதாக சொல்லுவாங்க. இந்த விரதம் மேற்கொள்றதா இருந்தா சனிக்கிழமையில அதிகாலை பொழுதுலேயே எழுந்து குளிச்சு சுத்தபத்தமாயிட்டு வாசல்ல கோலம் போட்டு பூ வச்சு அழகா அலங்காரம் பண்ணிட்டு 2 தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. இந்த 2 தீபத்தை ஏத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ள பூஜை அறையில பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய படமோ இல்ல விக்கிரகமோ இருந்துச்சு அப்படின்னா எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு பெருமாளுக்கு வந்து துளசி கிடைச்சா சாத்திருங்க, துளசி மாலை கிடைச்சா போட்டுடுங்க. துளசியில வந்து பெருமாளுக்கு நம்ம அன்னைக்கு அவ்வளோ அலங்காரம் பண்ண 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 அவரது மனம் குளிரும்னு சொல்லுவாங்க. அந்த மனம் குளிர குளிர பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நமக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெருமாள் வந்து வாரி வழங்குவார். இதுல மாற்றுக்கிறதே கிடையாதுன்னு சொல்றாங்க. வைகுண்ட ஏகாதசி நாள்ல பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல்ல இருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தரிசிக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் நம்ம ஏங்கிட்டு இருப்போம். கிடைச்சா கண்டிப்பா போயிட்டு வாங்க. ரொம்ப கூட்டமா இருந்தா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து போகணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கிறவங்க, கொஞ்சம் கூட்ட நெரிசலா தான் இருக்கும், எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, போய் கலந்துக்கிட்டு பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதாவது ஒரு முறை வந்து அசுரர்களுடைய வன்முறையை தாங்க முடியாம எல்லா தெய்வங்களும் வடக்கு வாசல் வழியா நுழைந்து விஷ்ணு மூர்த்தியை தரிசிக்க, அதாவது மதில் சுவர்லாம் இருக்குமா அதெல்லாம் உடைச்சிட்டு வந்திருக்காங்களாம். விஷ்ணு பகவான் வந்து அந்த நேரத்துல வந்து ஆசீர்வாதம் பண்ணி அசுர வேதனையிலிருந்து அவங்கள வந்து விடுவிச்சிருக்காராம். இறைவனையே விடுவித்த அந்த பெருமாளுக்கு நம்மெல்லாம் ஏமாத்திரம் சொல்லுங்க. அதாவது வடக்கு வாசலை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் பிரச்சனைகள் அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வு கிடைக்கும் தான் சொல்லக்கூடியதா இருக்கு. அதனால முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து பாருங்க. பூஜை முறையை, வழிபாட்டு முறையை வைகுண்ட ஏகாதசி அதுவுமா கடைபிடிக்கிற மாதிரி எளிய பூஜை ஒண்ணு சொல்றோம். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து நீராடிட்டு உண்ணாவிரதம் தொடங்கிறீங்க. நெய் தீபம் பூஜை அறையில ஏத்தி வச்சுட்டு விஷ்ணு மந்திரம் இருக்கும் இல்லையா, அதை சொல்லிடுங்க. விஷ்ணுவோட படம் சிலை இருந்தா தியானம் பண்ணிக்கோங்க. பூஜை செய்யும் போது துளசி, கங்கை நீர், பஞ்சாமிர்தம்லாம் நீங்க சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மாலையில பழங்கள்லாம் சாப்பிட்டுக்கோங்க. ஏகாதசி விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. இதான் ரொம்ப எளிமையான ஒரு பூஜை முறையா தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கோங்க, உப்பு சேர்க்காத பானகங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது விரதம் இருக்கிறோம் அப்படின்னா காலையில இருந்து முதல் நாள் இரவுல இருந்தே சாப்பாட்டை நிப்பாட்டிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா முழுக்க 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 சாப்பிடாம விரதம் இருக்கிறது. இல்ல உடல்நிலை சரியில்லைன்னா நீராகாரம் எடுத்துப்பாங்க. அந்த நீராகாரத்திலும் உப்பு சேர்க்கக்கூடாது. மாலையில பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும்.
இப்படி எந்த முறையில உங்களுக்கு ஏகாதசி விரதத்தை வந்து ரொம்ப எளிமையா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்துக்கோங்க. ஏகாதசி விரதம் அப்படின்றது முக்தி அடையக்கூடிய ஒரு விரதம்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளை மட்டுமே நினைத்துட்டு இருக்கணும். நம்ம விரதம் இருக்கோம்னு சொல்லி மற்ற எந்த செயல்களையும் ஈடுபடாம இறைவனை மட்டுமே நினைத்து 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 பிரார்த்தனை பண்ணிக்கணும். முடிஞ்சா பூஜை அறையில 3 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமா சோம்பு, 1 ரூபாய் நாணயம், மஞ்சள் சிட்டிகை எல்லாத்தையும் எடுத்து ஒரு சின்ன கிணத்துல போட்டு பெருமாளுடைய பாயத்திற்கு முன்னாடியும் மகாலட்சுமியோட பாயத்திற்கு முன்னாடியும் வைத்து நினைத்தது நடைபெறணும் அப்படின்னு சொல்லி வைகுண்ட ஏகாதசி அதுவுமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு பல மடங்கு வந்து கிடைக்கும். ஒருவர் வந்து இந்த ஏகாதசி விரதத்தை வந்து ஒரு முறை இருந்தாலே போதும்னு சொல்லக்கூடியதற்கு வாழ்க்கையில அத்தனை பலன்களும் உடனே வந்து சேரும். தீராத கடன் சுமைகள், பல மன பிரச்சனைகள் இருக்கும், குழந்தைங்க சரியா படிக்க மாட்டாங்க, வீட்டுல சரியா வருமானம் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தா தெய்வத்தையும், அதாவது எத்தனை எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சரி, அத்தனை தெய்வங்களையும் விடாம நம்ம வந்து அவங்களுடைய பாதத்தை இருக்க பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சமாவது பனி போல விலகும் அப்படின்னு சொல்லலாம். முழுக்க சரியாவதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஏன்னா கர்ம வினைகளின் படி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நிச்சயமா வந்து சேர்ந்துதான் ஆகும். ஸோ அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா இறை வழிபாடு வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், மன தைரியத்தை கொடுக்கும், போராடுறதுக்கான தெம்பு கொடுக்கும். ஆக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை தவறாம மேற்கொள்ளுங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் மேற்கொள்ளும் பொழுது ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட்டா அதை பத்தி மன சஞ்சலப்படாம தொடர்ந்து விரதத்தை வந்து நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிங்க. மாலையில பெருமாளுடைய ஆலயங்களுக்கு சென்று அவரை வடக்கு வாசல் வழியாக தரிசனம் பண்ண முயற்சி செய்து பாருங்க. நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருந்தீங்கன்னா மறந்துடாம ஸ்ரீரங்கத்திற்கு சென்று பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் கூட்ட நெரிசலா இருக்கும், பார்த்து கவனமா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா பெருமாளை வந்து வீட்டுல இருந்தே மனதார தியானம் பண்ணி வழிபாடு செஞ்சுக்கோங்க, போதும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.